தாய் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். இது எங்க வீட்டு பூனை. சாம்பல் நிறத்தில் ஓர் பூனை எங்கள் வீட்டில் வளர்கிறது கண்டி. பெட்டன் ரசல்ங்கிற ஒரு பிரிட்டிஷ் பிலாசபர் சொல்றாரு, மகத்துவம் அப்படின்னா என்ன? ஒரு சாமானிய மனிதனின் கண்ணீரை கண்டு சொல்லன்னா துயரத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு அனுபவம் தான் மகத்துவம். அதனாலதான் காந்திய மகாத்மா அப்படின்னு சொல்றோம். மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகம் பண்ண ஆரம்பிக்கும் போது அப்போ காங்கிரஸ்ல இருந்த பெரும் பெரும் தலைவர்கள்லாம் கேட்டாங்க, இது என்னங்க உப்பெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்காக வந்து நம்ம ஒரு இதெல்லாம் ஒரு ஸ்ட்ரைக்குக்குள்ள ஒரு விஷயமா, இதுல ஒரு சத்தே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது காந்தி சொன்னாரு, உப்புங்கிறது வந்து ஒரு கடைகோடி மனிதன் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அப்ப அதுல இருக்கக்கூடிய அதுல இருக்கக்கூடிய டாக்ஸை குறைக்கணும்னு சொன்னாதான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அது போய் சேரும், அவங்க வந்து ஒன்னா திரளுவாங்க பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல நடந்த இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, இந்த விஜய்ங்கிற ஒரு பின்பம், ஒரு நடிகர், தமிழ்நாட்டுல இருக்க எட்டு கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழரை கோடி மக்களுக்கு வந்து விஜய்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அது வந்து கடைக்கோடி மனிதனுக்கும் போய் சேரக்கூடிய பேரு விஜய், அந்த பின்பம் வந்து விஜய் அவர்கள். இந்த கரூர் சம்பவத்துல இப்ப இன்னைக்கு என் கையில ஒரு எட்டரை விழுக்காடு வாக்கு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் இந்த மாதிரி ஒரு அமைப்பும் ஒரு ஒரு கட்டமைப்பு ஒரு ஃபாலோயிங், இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக், இசை மதிவாணன், ஹுமாயூன் அண்ணன், அந்த அப்புறம் ஃபர்ஹானா, அந்த மாதிரி பல சென்சிபிளான தங்கைகள், கார்த்திகா, சீதாலட்சுமி அப்படிங்கிற பல தங்கைகள் இருக்காங்கல்ல. இவ்வளவு பெரிய ஒரு ஒரு படை, ஒரு டீம் என் கூட இருந்துருச்சு அப்படின்னா ஒரு ரோல் பிளே மாதிரி நீங்க கற்பனை தான் நான் பண்ணி பாக்குறேன். இப்படிப்பட்ட ஒரு கட்சி, ஒரு அமைப்பு என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நான் எடுத்துட்டு போற முன்னெடுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பத்து நாள் ஆச்சு, இந்த சம்பவம் நடந்து பத்து நாள் ஆச்சு. நான் இதுக்கப்புறமும் ஒரு ஒரு தமிழ் மகனால இதை தாங்க முடியல அப்படிங்கும்போது கரூர் சம்பவத்துக்கு நீதி கேட்டு பயணம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டத்தை வெடிக்க வச்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு பேரணி நடத்தியிருக்கணும், தலைநகரில் ஒரு பேரணி நடத்தியிருக்கணும். இதுல சம்பந்தப்பட்டவங்க யாருமே இன்னும் கைது பண்ணலைங்கிற ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்ச்சியை மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கணும். இதை ஏற்படுத்துறதுனால என்ன ஒரு அரசியல் லாபம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இது வந்து நானா நான் இதை நான் இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணா எப்படி பண்ணுவேங்கிறத நான் உங்கள்ட்ட சொல்றேன். இது இப்படி ஒரு பேரணி நடத்தி ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை, ஏன் இந்த மாதிரி எளியவனுக்கு ஒரு சட்டம் வலியவனுக்கு ஒரு சட்டமா, ஏன் இன்னும் கைது பண்ணாம இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டு போயிருக்கணும். விஜயை சொல்றதுனால எல்லா ஊடகங்களும் எடுத்து பேசும். ஏன்னா விஜய்ங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாம் தமிழர் கட்சின்ற கட்சியை வந்து பெரிய லெவல்ல ஊடகத்துல விஜய் பேசிட்டார், விஜய் பேசிட்டார், விஜய் பேசிட்டார்னு சீமான் அவர்களை எடுத்து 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 பேசுறாங்க. அப்ப அதே மாதிரி ஒரு கட்டத்துல இந்த பிரச்சனை, இவரை கைது பண்ணணும், ஏன் கைது பண்ணல, இவரை கைது பண்ணணும்னு சொல்ல வேண்டாம், இவரை ஏன் கைது பண்ணல அப்படிங்கிற நீதி கேட்ட மக்களுக்காக நீதி கேட்ட பயணத்தை வந்து அரசாங்கத்தை நோக்கிய கேள்வியை எடுத்துட்டு போனா அரசாங்கம் மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ள ஆளாகும். இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும் இந்த இருபத்தாறு தேர்தலில் நான் பாக்குறேன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு அழுத்தத்தை அரசாங்கத்துக்கு மேல போட்டா இந்த அரசாங்கம் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு தயங்குறதை பார்த்து மக்களுக்கு என்னடா இவங்க சீமான் சொல்றது உண்மைதான் போல இருக்கே, இவங்க இப்படி ஒரு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு, இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க, அவரை சுத்தி இருக்கவங்க மேல கூட நடவடிக்கை இல்லையே, அப்ப இதுல அரசியல் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்கு மேல ஒரு பெரிய ஒரு கரும்புள்ளியா மக்களிடையே உருவாயிருக்கும். அதே மாதிரி இதை வந்து அரசியலா எதிர்கொள்ளணும்னு நினைச்சு விஜய் வந்து நான் எடப்பாடி அவர்கள் எல்லாம் வந்து நான் தனியா தான் நிக்க போறேன், நான் அதிமுக கூட கூட்டணி கிடையாது, எந்த கட்சி கூட கூட்டணி கிடையாதுன்னு அறிக்கையெல்லாம் விட்டவர் ஒரு கட்டத்துல அவர் வந்து போய் சேர்ந்துட்டார் அப்படின்னா அவரை வந்து ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பவாதி மாதிரி மக்கள் பார்த்துருப்பாங்க. அதே நேரத்துல அந்த ஒரு அந்த பின்பமே உடஞ்சி நொறுங்கி இருக்கும். அதே மாதிரி அவரு அவர் சொன்னதுக்கு நேர் எதிராக அவர் என்னெல்லாம் சொன்னாரு, ஸ்னோலின் அந்த தூத்துக்குடி சம்பவத்துல பாதிக்கப்பட்ட ஸ்னோலிங்கிறவங்க வந்து அவங்களோட அம்மா என் கட்சியில தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ எடப்பாடி அவர்கள் தான் அந்த தூத்துக்குடி சம்பவத்தை நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சேன்னு சொன்னாரு. அவரு ஆட்சியில தான் அந்த சம்பவம் நடந்தது. இந்த மாதிரி பல முரண்பாடுகள் இருந்திருக்கும். விஜய் விஜய் அவர்களை வந்து ஏன் இன்னும் கைது செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு போயிருந்தோம் அப்படின்னா ரெண்டு கட்சிகளும் இப்ப இருக்கிற என்டிஏ கூட்டணியும் இந்த பக்கம் இருக்கிற திமுக கூட்டணி ரெண்டு கூட்டணிக்குமே மிகப்பெரிய நெருக்கடி உருவாக்கிடலாம் உருவாக்கியிருக்கலாம் இந்த விஷயத்துல. அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு பலமா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில நான் இதை பாக்குறேன். நீங்களும் சிந்தித்து பாருங்க. ஆனா இந்த இடத்துல முடிவெடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்களையும் இல்ல இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து போராடுறதுக்கு சீமான் அவர்களையும் எதை தடுக்குதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இந்த இவ்வளவு பெரிய ஒரு வளர்ந்த மாநிலம் பொருளாதாரத்திலையும் அதுக்கப்புறம் ஒரு கல்வி அறிவிலையும் அதுக்கப்புறம் தொழில் அந்த மாதிரி பல விஷயங்கள்ல வளர்ந்த மாநிலம்ங்கிற பேப்பர்ல இண்டெக்ஸ் நம்பர் நம்பர்ல இண்டெக்ஸ் வந்திருக்கு. முதலமைச்சர் வளர்ந்த மாநிலத்தின் முத முதலமைச்சர் திராவிட மாடல் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாவட்டத்துல ஒரு மாநிலத்துல இந்த மாதிரி ஒரு நடிகர் வர்றாருன்னு சொல்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அடிக்கிற கொளுத்துற வெயில்ல தண்ணி சோறு இல்லாம இவ்வளவு ஒரு கூட்டம் ஜனம் கூடி வந்து நிக்குது. பைக்கை ஓட்டிட்டு பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்குள்ள போய் ஒழுகுறாங்க, அறுபது அடி கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மக்கள் மனநிலையை இருக்கிற மக்கள் கூட்டம் இருக்கிற ஒரு மாவட்ட மாநிலத்துல இதை நம்ம ஒரு கதாநாயகனை கைது பண்ணோம்னா மக்கள் ஒருவேளை இவன் கதாநாயகனாவே இவனை பாது நினைச்சிட்ட பார்த்துட்டான்னா ஒருவேளை ஒரு கதாநாயகன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டான், அவன் ரொம்ப நல்லவன், என்னை என்னை ஒரு வில்லனா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வில்லனா பாவிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம், அந்த மக்கள் மக்களின் அறியாமை மேல இருக்கிற ஒரு பயம் ஸ்டாலினுக்கு இருக்குமோங்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. எழுபத்தைந்து வருட கால திராவிட ஆட்சியின் சாதனையாக தான் நான் இதை பார்க்குறேன். மக்களுக்கு இன்னும் அந்த விழிப்புணர்வு இல்லை. கதாநாயகன்னா திரையில தரையில இல்லை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியாத ஒரு முதலமைச்சராக இருக்குன்னா அவரே வெக்கப்படுவார்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பயத்துல தான் விஜய் நெருங்க பயப்படுறாரு. அதே மாதிரி நம்ம சீமான் அண்ணன் அவர்கள் இந்த அதாவது நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு கோரிக்கையை வலுவாக எடுத்து ஏன் வைக்கல அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா அதுக்கு இதே இதே காரணம் இருக்கலாம். மக்கள் வந்து அவனை கதாநாயகனா பார்த்து ஒருவேளை நம்மளை வில்லனா பார்த்துருவானோ அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வற்ற சமூகம் இன்னும் இருக்கே அப்படிங்கிற ஒரு பயம் வந்து ஒரு எண்ணம், பயம்னு சொல்ல முடியாது, ஒரு எண்ணம் வந்து சீமான் அவர்களுக்கும் இருந்திருக்கலாம். இரண்டாவதா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேர் தான் பெரிய பிரச்சனை. இதுல இதுல வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, ஜோசப் விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இல்ல அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து ஸ்டாலின் அவர்களோ இல்ல சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய அழுத்தத்தை ஸ்டாலின் அவர்களுக்கோ போட்டா ஒரு ஒரு சர்ச்சிலையும் இந்த மாதிரி விஜயை அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்ற ஒரு பிரச்சாரத்தை அவுத்து விட்டா சீமான் அவர்களுக்கு சீமான் அவர்கள் இந்த தேர்தலில் கிறிஸ்துவர்கள் வாக்களிப்பாங்க, கிறிஸ்துவ சபையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாதம் அவங்க நம்ம பக்கம் திரும்பி பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இருக்காரு. இந்த மாதிரி நேரத்துல இந்த பிரச்சனையை உருவாக்கிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இதை வந்து செய்யாம இருந்திருக்கலாம். ஸ்டாலினுக்கும் இதே எண்ணம் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து சிறுபான்மையினருக்கு ரொம்ப ஆதரவா இருக்க கட்சிங்கிறதுனால அந்த அந்த முடிவை எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குறாரோங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. கிறிஸ்துவராக கிறிஸ்துவர்களா ஒன்றா நின்று ஓட்டளிச்சாலே இவ்வளவு பயப்படுறாங்க, ஆளுங்கட்சி பயப்படுது, எதிர்கட்சிகள்ல இருக்கவங்க எல்லாம் அந்த கோரிக்கையை வைக்க தயங்குறாங்க அப்படின்னா நீங்க தமிழர்களா ஒன்றிணைந்து நின்னாங்கன்னா எவ்வளவு பெரிய பலமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி இந்த பிரச்சனையில விஜயை கைது பண்ணணும், ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு கேட்ட ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள். அந்த திருமாவளவன் அவர்கள் கூட அந்த பிரச்சனையை ஏன் கிளப்பியிருக்காருன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, அவரு இந்த விகடன் புத்தக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் சேர்ந்து. அப்ப அவரு நம்ம சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்கு, பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிருவாங்க போல இருக்கு. அவர் பெரிய தர்ம சங்கடமான நிலைமைக்கு ஆளாயிட்டாரு அந்த நேரத்துல. அதுக்கான ரெஸ்பான்ஸ் தான் அவர்கிட்ட இருந்து இப்படி வருதோங்கிறத நான் பாக்குறேன். இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டு போயிருந்தா என்ன அது வந்து சாதகமா இருந்திருக்குமா பாதகமா இருந்திருக்குமா அப்படிங்கிறத வந்து கருத்துக்கள்ல பதிவிடுங்க. வாழ்க தமிழ், வெல்க நாம் தமிழர்.